அனைத்து விவசாய பெருமக்கள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் பெருந்துறை, பெருந்துறைக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய seenapuram மாட்டுச்சந்தையில் தாங்க இருக்கோம். இந்த seenapuram மாட்டுச்சந்தை பார்த்தீங்கன்னா வார வாரம் வெள்ளிக்கிழமை காலையில் ஒரு எட்டரை மணிக்கு ஆரம்பித்து ஒரு ஒரு மணி வரைக்குமே சந்தை நடைபெறுதுங்க. இந்த சந்தைக்கு அதிக அளவில் ஹெச்எஃப் கிடாரி, jerscy கிடாரி, ஹெச்எஃப் கைக்கறவை மாடு, ஹெச்எஃப் சினை மாடு, கன்று மாடுன்னு அதிக அளவில் விற்பனைக்கு வருது. இந்த வீடியோ பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சாய் குரு மகாராஜா யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நண்பர்களே, இங்கே பாருங்கள், பெருங்கோட்டு கிடேரிகள்லாம் எவ்வளோ விற்பனைக்கு வந்திருக்குன்னு பாருங்கள். நிறைய கிடேரிகள் விற்பனைக்காக வந்திருக்கு. இங்கே பாருங்கள் எவ்வளோ கிடேரி வந்திருக்கு பாருங்கள். அதாவது இது எல்லாமே ஹெச்எஃப்ல கிராஸ் பிரீடு தான். உங்களுக்கு பியூர் கிராஸ் வராது, உங்களுக்கு ஹெச்எஃப் கிடாரி தான். இந்த கிடேரி பார்த்திங்கன்னா எல்லா மாவட்டங்களுக்கும் செட் ஆகக்கூடிய கிடேரிகள் தான். அதாவது இந்த மாவட்டத்துக்கு செட் ஆகும், இந்த மாவட்டத்துக்கு செட் ஆகாது அப்படின்னு சொல்கிறக்கூடிய அளவுக்கு இல்லைங்க. எல்லா கிடேரிகளும் எல்லா மாவட்டங்களுக்கும் செட் ஆகும். இந்த கிடாரிகள் வந்து பியூர் ஹெச்எஃப் கிடையாதுங்க, ஹெச்எஃப் கிராஸ் தான். அதனால் எல்லா மாவட்டங்களுக்கும் இந்த கிடேரிகள்லாம் செட் ஆகுங்க. இன்றைக்கி வந்துட்டு ஒரு அண்ணனுக்கு நம்ம கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்காங்க. அவங்களுக்கு நம்ம வாங்கி கொடுத்துருக்கோம் கிடேரி. நல்லா தெளிவான கிடேரி தாங்க வாங்கி கொடுத்துருக்கோம். ரெண்டு கிடேரி வாங்கி கொடுத்துருக்கோம். அவங்களுக்கு வண்டி வாடகையெல்லாம் பேசி தெளிவாக நம்ம ஏற்றி கொடுத்தாச்சுங்க. நம்ம இன்றைக்கி பார்த்திங்கன்னா seenapuram மாட்டுச்சந்தையில் ரெண்டு ஹெச்எஃப் கிடேரி வந்து வாங்கி கொடுத்துருக்கோங்க. இந்த ஹெச்எஃப் கிடேரி பாருங்கள் எப்படி தரமாக இருக்குன்னு பாருங்கள். ஒன்று வந்துட்டு இந்த பிளாக் அண்ட் ஒயிட்டு பார்த்திங்கன்னா ஒரு பல்லுங்க, ஒரு பல்லு தான் போட்டிருக்கு.
அவர் திரும்ப பக்கமாக திரும்பிட்டு இருக்காரு.
இந்த ஒயிட் கிடேரி வந்துட்டு ரெண்டு பல் போட்டிருக்குங்க. கிடேரி பார்த்திங்கன்னா நல்லா தெளிவான கிடேரி. இந்த மாதிரி கிடேரிக்கெலாம் நீங்கள் வேணும்னா நீங்கள் தாராளமாக இந்த seenapuram மாட்டுச்சந்தைக்கு வரலாங்க. நல்லா தெளிவான கிடாரிகள் வேணும்னா நீங்கள் தாராளமாக வரலாம். ஒரு கிடேரி பார்த்தீங்கன்னா முப் முப்பது ஐநூறுங்க. இன்னொரு கிடேரி முப்பது ஐநூறு. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஓராயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்குங்க. வணக்கங்க சார்.
வணக்கங்க.
சார், நீங்கள் இந்த ரெண்டு கிடேரி நம்ம வாங்கி கொடுத்துருக்கோம் சார்.
ஆமாங்க,
எப்படி சார் உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் திருப்திங்களா சார்?
எங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் திருப்தி தாங்க.
திருப்தியாக இருக்கு, திருப்தியாக இருக்கு, சாட்டிஸ்ஃபேக்ஷனாக தான் இருக்குது.
சரிங்க சார். சரிங்க சார், நம்ம எந்த ஊருங்க சார்? மக்களுக்கு அப்படியே கொஞ்சம் சொல்லிடுங்க சார்.
நாங்கள் கோயம்புத்தூர் கோயம்புத்தூர் பெருநாயக்கம்பாளையம்
கோயம்புத்தூர்லேருந்து ஊட்டி மெயின் ரோட்டில் பெரியநாயக்கம்பாளையம்
பெருநாயக்கம்பாளையம்
சரி
செல்வபுரம்.
செல்வபுரம்.
சரிங்க சார். சரிங்க சார். இப்போ நம்ம seenapuram மாட்டுச்சந்தையில் வாங்கியிருக்கோம். நீங்கள் காரியமங்கலமும் வந்து பார்த்துருக்கீங்க என்ன சார்?
ஆமாங்க,
ஆமாங்க.
காரியமங்கலமும் பார்த்துருக்கீங்க. இப்போ வந்து seenapuram மாட்டுச்சந்தையில் ரெண்டு கிடேரி வாங்கியிருக்கோம்.
வாங்கியிருக்கோம் வாங்கியிருக்குங்க.
விலையெல்லாம் உங்களுக்கு பரவாயில்லைங்களா சார்?
விலை பரவாயில்லைங்க.
இப்போ இந்த ரெண்டு கிடேரியும் வந்து ஒரு கிடேரி பல்லு போடல, ஒரு கிடேரி ரெண்டு பல்லு போட்டிருக்கு.
ஆமாங்க ஆமாங்க.
சரிங்க சார். சரிங்க சார். சரிங்க சார்.
மேடம் கிடேரி எப்படிங்க மேடம் உங்களுக்கு பிடிச்சிருக்குங்களா?
ரொம்ப மனசு திருப்தியாக இருக்குது. நல்ல முறையாக வாங்கி கொடுத்துருக்கீங்க.
சரிங்க மேடம்.
நாங்கள் உங்களை ஆல்ரெடி காரிமங்கலம் சந்தையிலையும் பார்த்தோம்.
ஆமாங்க மேடம்.
அப்போ வாங்குற சூழ்நிலை நாங்கள் சும்மா பார்க்கறக்காக வந்தோம். இப்போ வந்து ஃபைனலாக டிசிஷன் எடுத்து வாங்கிட்டு போகிற முடிவில் வந்தோம்.
சரி,
நல்ல முறையாக வாங்கி கொடுத்துருக்கீங்க.
நன்றிங்க மேடம். நன்றிங்க மேடம். இதே மாதிரி மக்கள் வந்து வாங்கிக்கலாம்ல மேடம்?
நன்றிங்க. கண்டிப்பாக கண்டிப்பாக எல்லாருமே இங்கே வந்து வாங்கணுங்கிறவங்க கண்டிப்பாக உங்களை காண்டாக்ட் பண்ணால் நல்ல முறையாக வாங்கி கொடுப்பீங்க.
சந்திரசேகர் நம்பி வாங்கலாம்.
சரிங்க மேடம்.
பாலச்சந்திரட்ட
சாய் குரு பாலச்சந்திர வந்து வாங்கலாம். சாய் குரு Maharaj, Sai Guru Sai
மகாராஜுங்க சார்.
Maharaj YouTube சேனலை Subscribe பண்ணுங்கள்.
Guru Maharaj YouTube.
வாங்கணும்னு நினைக்கிறவங்க இவங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம்.
நன்றிங்க மேடம். நன்றிங்க madam.
Okay, thank you thank you.
Thank you madam.
Okay, thank you thank you.
நண்பர்களே இங்கே பாருங்கள், கிடேரி ஏற்றி கட்டியாச்சுங்க. ஏற்றி கட்டி வாடகை பேசியாச்சு. அதாவது பிரதர் வாடகை எவ்வளோ? மூணு இரநூறுக்கு போகுதுங்க. என்ன ஊர் போகுது? கோவில்பாளையம் போகுதுங்க. கோயம்புத்தூர் மாவட்டம் கோவில்பாளையம் போகுதுங்க. நண்பர்களே இங்கே பாருங்கள், seenapuram மாட்டுச்சந்தையில் கெடேரி வந்துட்டு பெரிய கெடேரிங்க, நல்ல பல்க் சைஸு. இங்கே பாருங்கள் எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்கள். இது வந்துட்டு என்ன விலைக்கு வாங்கியிருக்காங்கன்ட்டு சஸ்பென்ஸுங்க. இப்போ பாருங்கள், அந்த ஐயாட்டையே நான் கேட்குறேன் என்ன விலைன்னு சொல்லுவார். ஐயா வணக்கங்கய்யா. ஐயா அந்த கெடேரி என்ன விலைக்கு வாங்குனீங்க?
எழுபத்தையாயிரங்க.
எழுபத்தி ஐயாயிரமா?
ஆ, நாலு பல்லு எழுபத்தையாயிரம், நாலு மாதம் செனை.
எழுபத்தையாயிரம், நாலு பல்லு, நாலு மாதம் செனை.
செனை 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 பிரிச்சேன் பிரிச்சேன்.
செனை ஆ அதான் அதான் அதான். நண்பர்களே இங்கே பாருங்கள், நாலு மாதம் செனையில் இருக்குது. ஆனால் பிரம்மாண்டமான கெ கெடேரிங்க. இங்கே பாருங்கள், மாடு நல்ல நாளைக்கு செனை மாடு ஆனிச்சுன்னா எப்படியும் ஒரு ஒன்று பத்து ஒரு லட்சம் அந்த மாதிரி போகுங்க தாராளமாக. நாலு மாதம் செனையில் இருக்குது.
கொஞ்சம் இந்த ஓட்டுமா?
ஆ விடுங்க. நான் ஃபஸ்ட்டு பார்த்ததில் கைக்கறவைன்னு தான் நினச்சேன். ஆனால் வந்து கெடேரி இவ்வளோ பெரிய கெடேரிங்க. இங்கே பாருங்கள், நல்ல பிரம்மாண்டமான சைஸு. இந்த செனையில் இருக்கிறனால தான் இந்த விலை. இல்லைன்னா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விலை கம்மியாக தான் போகும். ஒரு ஐம்பது ரூபா அந்த மாதிரி தான் போகும். இது வந்து செனையில் இருக்கிறனால தான் எழுபத்தி அஞ்சாயிரரூவா வாங்கியிருக்காருங்க. இங்கே பாருங்கள், பொடி கிடேரியில் எவ்வளோ வந்திருக்கு பாருங்கள். அதாவது பெரிய பெரிய கிடாரிகளும் வந்திருக்கு, பொடி கிடாரிகளும் வந்திருக்கு. இந்த பொடி கிடாரிகள்லாம், ஆனால் இந்த கிடேரியெல்லாம் என்னென்ன விலைண்ணா? கண்ணுக்குட்டினா என்ன விலை?
எதுண்ணா, எந்த கன்றுக்குட்டிங்கண்ணா?
இப்போ இந்த நாலு கண்ணுக்குட்டி, மூணு கண்ணுக்குட்டி கொண்டாந்துருக்கீங்களே,
ஆமாண்ணா, மூணுங்கண்ணா முப்பதாயிரம் வருங்கண்ணா.
மூணுமே முப்பதாயிரம்.
ஆமாங்க, கன்று பத்து ரூபா வருங்கண்ணா.
இதெல்லாம் எத்தனை மாதத்து கண்ணுங்கண்ணா?
அண்ணா, இதெல்லாம் ஒரு அஞ்சு மாதத்து கன்றுங்கண்ணா.
அஞ்சு மாதத்து கன்று. ஆ சரிங்க சரி.
ஆமாங்கண்ணா.
பாருங்கள், இதெல்லாம் வந்து ஒரு அஞ்சு மாதத்து கன்று. ஒவ்வொன்றும் பத்தாயிரம் பத்தாயிரம் சொல்கிறாங்க.
ஐயா ஐயா இந்த கடையில் என்ன விலை?
நாற்பது ரூபா சொல்லுங்கள்.
நாற்பது ரூபாயா? பல்லு ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு.
ஃபைனலாக கொடுத்தா என்ன விலைனா கொடுக்கலாம் சொல்லுங்கள்?
எவ்வளோ கிலோ வச்சுக்கலாம்?
எவ்வளோ வேணால் கொடுக்கலாம்.
முப்பது ரூபாய்க்கு மேலே வந்து கொடுப்போம்.
முப்பது ரூபாய்க்கு மேலே வந்தால் கொடுக்கலாம். ஆ,
ஓ நேற்று வாரம் சவளம் எடுத்தது என்ன?
இந்த வாரம் பார்த்தீங்கன்னா கிடேரிகள்லாம் படபடன்னு விற்பனை ஆயிடுச்சுங்க. அதாவது கொஞ்சம் பட்ஜெட் கம்மியில் இருக்க கிடேரிகள்லாம் படபடன்னு விற்பனை ஆயிடுச்சு. நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா மணி ஒரு பத்து மணி ஆயிடுச்சுங்க. இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா கைக்கறவைகள் வந்து அதிக அளவில் விற்பனை ஆகுது. இப்போ பாருங்கள், கைக்கறவையும் அதிக அளவில் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா கைக்கறவை தான். இங்கே பாருங்கள், கைக்கறவைலாம் எவ்வளோ கைக்கறவை வந்திருக்குன்னு பாருங்கள். அதாவது கைக்கறவையை பொறுத்தளவு நம்ம கொஞ்சம் கவனமாக பார்த்து எடுக்கணுங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இங்கே பாருங்கள், இதெல்லாமே கைக்கறவை தான். இங்கே பாருங்கள் எவ்வளோ கைக்கறவை வந்திருக்குன்னு பாருங்கள். இந்த கைக்கறவையெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தி அஞ்சாயிரம் ரூபாயிலேருந்து ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் வரைக்குமே கைக்கறவைகள் விற்பனை இருக்குது. இப்போ பாருங்கள், கைக்கறவையெல்லாம் இறக்குறாங்க. பாருங்கள் எவ்வளோ கைக்கறவை உள்ளே இருக்குது பாருங்கள். இதுவும் கைக்கறவை தான். பாருங்கள், கைக்கறவைக்கு எவ்வளோ க்ரௌடு இருக்குது பாருங்கள். க்ரௌடு அதிகமாக இருக்குது இந்த வாரம். அதாவது கைக்கறவைக்கு தான். கிடேரிகள்லாம் விற்பனை ஆயிடுச்சு. இப்போ கைக்கறவைகள் தான் கேட்டுட்ருக்காங்க. பாருங்கள், இந்த கைக்கறவை வாங்கிட்டாங்க. ஐயா என்ன விலைக்கு வாங்குனீங்கய்யா? ஐம்பதாயிரரூவா. பல்லு கடையா? முளைப்பல்லு. முளைப்பல்லுங்க. இங்கே பாருங்கள், கைக்கறவை ஐம்பது ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க.
ஏன்னா ஐம்பது ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க. ஐம்பது ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க. நல்ல ப்ரீடு குவாலிட்டி இருக்குங்க. சொல்லியே சுத்தமாக இருக்குது. ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. இந்த கண்ட்ராக்டர் அண்ணன் வந்து கிடையாது கைக்கறவை கொண்டாந்துருக்காரு.
கறவை ஏழு லிட்டரு தாங்க. நசீத்துக்கு வந்துச்சுன்னா போனது ஊசி போட்டுக்கலாம்.
தலைவரே, இந்த கைக்கறவை என்ன விலை சொல்கிறீங்க?
எது?
இது
அறுபத்தாயிரம் சொல்லி final sixty thousand rupees.
Sixty thousand rupees. அறுபதாயிரரூவா சொல்கிறாருங்க.
என்ன யூடியூப் சேனலா?
ஆமாண்ணா, மும்முரமாக பணம் தான் என்றீங்க. ஆ,
என்ன யூடியூப் சேனல் நானே கண்டக்டர் இருந்தால் பென்ஷன் இல்லாத பண்ணி விட போகிறாங்க. இந்த டிஏ போட மாட்டேங்கிறாங்க.
இன்றைக்கி எத்தனை கைக்க இன்றைக்கி எத்தனை கைக்கறவை வாங்கினீங்க, கொண்டு வந்தீங்க?
பேட்டி கொடுக்குறேன் மேலே கொண்டு வந்து ஆறு
ஆ, ஆறு கொண்டு வந்தீங்க. இப்போ அஞ்சு அஞ்சு வித்துருச்சு, இப்போ ஒன்று தான் நிற்குதா?
இல்லை கீழே ஒன்று இருக்குது. நாலு நாலு சேல்ஸ் ஆகிக்குது. இன்னும் டூ இருக்குது.
ஆ, நாலும் என்னென்ன விலைக்கு கொடுத்தீங்க?
நாலு என்னென்ன இருக்குது தெரியா? ஒன்று முப்பத்தி அஞ்சு, இன்னொன்று இருபத்தஞ்சி, இன்னொன்று இருபத்தஞ்சி, ஒன்று முப்பத்தஞ்சு.
ஆ ஆ ஆ இப்போ கையில் இருக்கிறது வந்து அறுபதாயிரரூவா சொல்கிறீங்க.
அறுபதாயிரம் சொல்கிறேன்.
சொல்கிறது அறுபதாயிரமா இல்லை
அறுபத்தஞ்சு சொல்லி அறுபதாயிரம் சொல்லி
அறுபதாயிரம்.
அறுபதாயிரம்? ஆ,
அனுசரித்து வந்தால் கொடுக்கப்படும்.
பாருங்கள், கைக்கறவை எவ்வளோ பெரிய மடம் இருக்குது பாருங்கள். பிரதர், இந்த கைக்கறவை என்ன விலை பிரதர்?
நான் டெஸ்ட்டுண்ணா சென அறுபத்தி ரெண்டு ரூபா சொல்லுவேன்.
என்ன விலை? அறுபத்தி ரெண்டு ரூபா. பல்லு கடமுளப்பா.
ஆமாங்க.
இது பாருங்கள், அறுபத்தி ரெண்டாயிரரூவா சொல்கிறாங்க. சென்னையில் இருக்காமா. ஐயா, இந்த கைக்கறவை என்ன விலைக்கு வாங்கினீங்கய்யா?
இந்த கைக்கறவை நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு வாங்கிறோம்.
நாற்பத்தஞ்சாயிரம். பல்லு வந்து கடமுளப்பு.
ஆறு பல் ஆறு பல்
ஆறு பல்லா? ஆ, சரி சரி. சென்னையிலே இருக்கா?
செனையில்
சென்னையில். இது பால் எவ்வளோங்க வரும்னு சொல்லியிருக்காங்க?
பால் நாலு மூணு வரும்.
நாலு மூணு வரும். ஆ
அது எட்டு சொல்லியிருக்காங்க, அவ்வளோ வரும். நாலு மூணு வரும்.
ஆ சரிங்க. கிடையாது. கைக்கறவை நல்லா இருக்குது. சுழியில் சுத்தமாக இருக்கு.
சுழி சுத்தம்
சரிங்க. பாருங்கள், நாற்பதாயிரம் நாற்பது ரூபா தானுங்கய்யா? நாற்பத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. மாடு நல்லா இருக்குங்க. ஆறு பல்லு தான், பரவாயில்ல. ஆறு பல்லு ஆறு பல்லுங்கிறதுனால பரவாயில்ல.
பார்த்தே இது பண்ணி
ஆ, சரிங்க சரிங்க.
பரவாயில்ல, படிச்சிட்டு இருக்குது.
நல்ல ஒரு முகலட்சணத்தில் கொம்பு இல்லாமல் இருக்குங்க. நல்லா இருக்குது.
பார்த்திங்கன்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர் தாங்க. நம்ம சேனல் வீடியோ பார்த்திங்கன்னா ரெகுலராக பார்ப்பாராமா. ஐயா, நம்ம வீடியோலாம் எப்படிங்க இருக்குது?
நல்லா இருக்குது.
நல்லாயிருக்கு. உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கா எப்படி?
பயனுள்ளதாக தான் இருக்குது.
நீங்கள் எந்த ஊருங்கய்யா?
நான் கோபி.
கோபி. நம்ம சேனலை பார்த்துட்டு இங்கே சந்தைக்கு வந்திருக்கீங்க. வா வந்து க கைக்கரை வாங்கிட்டீங்க. சரிங்க சரிங்க சரிங்க, நன்றிங்கய்யா. நண்பர்களே, இதெல்லாம் பாருங்கள், இதெல்லாமே கைக்கருவி தான் வாங்கி கட்டியிருக்காங்க. இதெல்லாம் பாருங்கள், கெடேரி வாங்கி கட்டியிருக்காங்க. உங்களுக்கு கைக்கறவை கிடாரி வேணும்னா நீங்கள் தாராளமாக இந்த சந்தைக்கு வரலாங்க. உங்களுக்கு நல்ல நல்ல கிடாரிகள், நல்ல நல்ல கைக்கறவைகள்லாம் கிடைக்கும். கைக்கறவைகளை பொறுத்தளவு நம்ம செக் பண்ணி எடுக்கணுங்க, அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். கைக்கறவை நல்ல பெரும் கைக்கறவையாக இருக்குது, பெருமாடாக இருக்குது. அதே மாதிரி காம்பு அரிசியெல்லாம் பாருங்கள், நல்லா ஜம்முன்னு இருக்குது, சூப்பராகவே இருக்குது.
ஆடியெல்லாம் நல்லா.
ஐயா, இந்த கைக்கறவை என்ன விலை சொல்கிறீங்க?
இது நாற்பத்தையாயிரம் சொல்லுதுங்க.
நாற்பத்தி ஐயாயிரம். ஐயா, நீங்கள் கேட்டுட்டு இருக்கீங்களா?
ஆ, கேட்டிருக்குறேங்க.
என்ன விலைக்கு கேட்குறீங்க?
நாங்கள் நாற்பது ரூபாய்க்கு கேட்குறோங்க.
நாற்பது ரூபாய்க்கு கேட்குறீங்க. அண்ணன் தர மாட்டேங்கிறாரு.
ஆ, ஃபைனலாக ஒரு ரெண்டு ரூபா சேர்த்து வந்தால் கொடுத்துடலாம்.
ஃபைனலாக என்ன விலை தான் கொடுப்பீங்க? ஆ சரிங்க சரிங்க. எவ்வளோ சொன்னேன்? அவ்வளோதாங்க, இந்த வீடியோ பதிவு முடிய போகுது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற நல்ல நல்ல வீடியோக்கள் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலில் வந்துட்டுருக்குங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் ரிப்ளை பண்ணுவேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆதரவு தெரிவிச்சிட்ருக்க அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.